Hi friends, ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஹோட்டல் போகலான்னு ஒரு முடிவு எடுத்தேன். ஏன்னா Kuwait க்கு வந்து ரெண்டு மாதத்தில் பெருசாக நான் எந்த ஹோட்டலுக்கும் போகல. சரி இன்றைக்கி கொஞ்சம் பிரியாணி ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே ஒரு சொன்னாங்க, இங்கே ஒரு கடையில் வந்து பிரியாணி சீப்பாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி அதான் எவ்வளோ வருது, எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோவாக போட்டலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். வாங்க அந்த கடையை நோக்கி போவோம். நம்ம ஊராக இருக்கும்போது நினச்சோன்னே போய் சாப்பிட்றது, வண்டி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுன்னு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த வெளிநாட்டு வாழ்க்கை வந்ததுக்கப்புறம் எல்லாமே மேக்ஸிமம் நடராஜா சர்வீஸ் தான், நடந்து நடந்து போக வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று நல்ல சாப்பாடு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். யார்ட்டாவது கேட்டு தான் நம்ம போகணும். அவங்களுக்கு அது நல்ல சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கும், நமக்கு அது வந்து செட் ஆகுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இப்போ என் ஃப்ளாட்லேருந்து நாங்கள் ஒரு பில்டிங் தெரியுதுல்ல, அந்த பில்டிங்கில் தான் அந்த ஒரு கடை இருக்குது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ காருன்னு. பெட்ரோல் விலை கம்மியாக இருக்கிறதும் போதும் அநியாயத்துக்கு காராக வாங்கி ஏதோ பொம்மை கார் நிற்கிற மாதிரி ஃபுல்லாக நிப்பாட்டி போட்டிருக்கானுங்க. நம்ம ஊரில் அந்த குட்டி குட்டி கடை மாதிரி இங்கே வந்து இது ஃபுல்லாக சின்ன சின்ன கடைங்க தான். அங்கே தான் ஒரு கேரளா கடையில் வந்துட்டு நல்லாயிருக்கும் பிரியாணி அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் கடை பக்கத்தில் வந்தாச்சு. எப்படி தான் இருக்குது, எவ்வளோ தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பில்டிங்கெல்லாம் அநியாயத்துக்கு உயரம் உயரமாக கட்டி வச்சுருக்கிறானுங்க. குட்டி கடை. அண்ணா ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி. சிக்கன் இல்லையா, மட்டன் தான் இருக்கா? சிக்கன் பிரியாணி சாப்பிட்லான்னு ஆசையாக வந்தோம்னா சிக்கன் பிரியாணி தீர்ந்து போச்சு அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அந்த பாருங்க எல்லாம் தொழுதுட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக சேல் ஆகிடுச்சு போல இருக்குது. சரி பிரியாணி சாப்பிடணும்னு முடிவு பண்ணியாச்சு. திரும்பி போய் வேறு ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா மனசை வேறு அடிச்சுக்கும். சரி பிரியாணி சாப்பிட்ருக்கலாமோ சாப்பிட்ருக்கலாமோன்னு. சரி அதான் அப்படியே பார்சல் வாங்கிட்டேன். இப்போ ரூமில் போய் பிரித்து இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரூமுக்குள்ளே வந்தோடனே அந்த சாப்பாட்டை கீழே வச்சோன்னே வயிற்றுக்குள்ளே பூனை கரை முறைன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய டப்பாவும் ஒரு குட்டியோண்டு டப்பாவும் இருந்தது. சரி அது என்னான்ட்டு அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாட்டை திறந்து பார்த்தா பார்க்கும் போது அப்படியே எச்சி ஊறிடுச்சுங்க. அந்த குட்டி டப்பாவில் என்ன இருக்குன்னு பார்த்தா அதில் ஒரு ஊறுகாய், அதில் அந்த வெங்காய பச்சடி, வெங்காயம்லாம் போட்டு தயிர்லாம் போட்டு அந்த பச்சடி. சரி நம்ம சாப்பாடை சாப்பிடுவோன்னு சாப்பிட ஆரம்பித்தேன். வாயில் வச்சோன்னே அடடா, நான் கொஞ்ச நேரத்தில் இந்தியாவுக்கே போயிட்டேங்க. வேறு ரகம். உண்மையிலே அந்த இந்தியாவில் இருந்தால் அங்கே சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட் இருக்குமோ அந்த ஃபீலை கொண்டு வந்துட்டாங்கங்க. எனக்கு பர்சனலாக இதில் குறையா தெரிஞ்சது அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து பிரியாணியில் பார்த்தீங்கன்னா பீஸ் சின்ன சின்னதாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இது இந்த ஊர் வழக்கமாக என்னன்னு தெரில, வேறு ஏதாவது கடையில் நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எல்லா கடையிலையும் இப்படி தான் வைக்கிறாங்களா இல்லை இந்த கடையில் மட்டும்தான் இப்படியான்னு. பீஸ் மட்டும்தான் ரொம்ப பெருசாக இருந்தது, மற்றபடிலாம் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலு. இந்த பிரியாணியோட ரேட்டு ஒரு கேடி, அதாவது நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வருது. ஸோ உண்மையிலேயே ஒர்த்து தான். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.